ஆதிசேஷன் சிறிய வரலாறு. ஆதிசேஷன் என்பது இந்து புராணங்களில் முக்கியமான ஒரு தெய்வீக பாம்பு. இவர் பெருமாளின் மகாவிஷ்ணுவின் சேஷராகவும் அவரது படுக்கையாகவும் விளங்குகிறார். ஆதிசேஷன் பற்றி முக்கிய குறிப்புகள். 1. விஷ்ணுவின் சேஷன். ஆதிசேஷன் என்பது மகாவிஷ்ணுவின் சேஷபேடை, படுக்கை. மில்கி ஓஷன், பாற்கடல் மீது மகாவிஷ்ணு ஆதிசேஷனில் உறங்குகிறார். 2. பல்லவர் வடிவம். ஆதிசேஷன் பல தலைகளைக் கொண்ட பாம்பாகவும் சில சமயங்களில் மனித வடிவத்திலும் குறிப்பிடப்படுகிறார். 3. பிறவிகள். மகரிஷி பதஞ்சலி யோக சூத்திரங்களை இயற்றியவர். பாலராமர் கிருஷ்ணரின் மூத்த சகோதரராகப் பிறந்தவர். 4. மகாபாரத தொடர்பு. பாலராமன் ஆதிசேஷனின் அவதாரமாகவே கருதப்படுகிறார். 5. நாகலோகம். ஆதிசேஷன் நாகலோகத்தின் அரசனாகவும் பாவிக்கப்படுகிறார். 6. மந்தர மலையின் தூணியாக. அமிர்த மந்தனத்தின் போது மந்தர மலையை மையமாக நிலைநிறுத்த ஆதிசேஷன் உதவினார். 7. காலத்தால் அழியாதவர். இந்து மதக் கதைகளில் உலகம் அழியும் போது ஆதிசேஷன் தனது நாவை சுருட்டி விஷ்ணுவை உறங்க வைப்பார். பின்னர் புதிய யுகம் உருவாகும். ஆதிசேஷன் தொடர்பான விஷயங்கள் வைணவ சமயத்திலும் சிவபக்தர்களிடமும் முக்கிய இடம் பெறுகின்றன.